வணக்கம் Maruthu உறவுகளை, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. நாங்கள் போடும் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள், அப்பொழுதுதான் நாங்கள் கூற வருவது உங்களுக்கு முழுமையாக புரியும். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். நேற்று நடந்த திமுக விழாவில் பேசிய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கரூரில் திமுக முப்பெரும் விழா நடத்த செந்தில் பாலாஜி அவர்கள் அனுமதி கேட்டதாகவும் அதற்குதான் சரி என்று ஒப்புக்கொண்டதாகவும் கூறினார். அந்த விழா ஏற்பாடுகளை பாராட்டி செயல் வீரர் செந்தில் பாலாஜி என்று புகழ்ந்து உள்ளார். நமக்கு எழும் சந்தேகம், இதே ஸ்டாலின் அவர்கள்தான் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அன்று திரு செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்துள்ளார். செந்தில் பாலாஜி தம்பி கரூரை கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார், ஊழல் செய்வதில், லஞ்சம் வாங்குவதில் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் அன்று பேசியுள்ளார்.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே 15 முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை 15 முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர்லாம் மாத்தினாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு.
ஊழல் செய்யும் நபர்கள் திமுகவிற்கு போனால் புனிதர் ஆகி விடுவார்கள் போல, அதாவது கொள்ளை அடித்த பணத்தை அவர்களுக்கு பங்கு கொடுத்து விட்டால் மக்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள் என நினைத்து விட்டார் போல. ஊழல் செய்து சேர்த்த பணத்தை கொடுத்து தேர்தலில் வாக்குகளை விலை கொடுத்து வாங்கி விடலாம் என நினைத்து எதை எழுதி கொடுத்தாலும் பேசி விடுகிறார் இன்றைய திமுக தலைவர். மேலும் அந்த கூட்டத்தில் பாஜகவிற்கு நோ என்ட்ரி தான் என பேசி உள்ளார். நமது சந்தேகம், திமுகவுடன் கூட்டணி அமைத்துதான் பாஜக கடந்த காலங்களில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. இவர்கள் இன்று பாஜக எதிர்ப்பு என்ற போலியான பிம்பம் கட்டமைக்க பார்க்கின்றனர். பாஜக எதிர்க்கப்பட வேண்டிய கட்சியா என்றால் அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை திமுக சொல்வதுதான் நகைச்சுவை மிக்கதாக உள்ளது. தங்களுக்கு ஆதாயம் என்றால் யாருடனும் கூட்டணி வைக்க தயங்காத சுயநல ஊழல் கும்பல்தான் திமுக.
கருணாநிதி அன்று RSSும் திராவிட இயக்கம் போல ஒரு சமூக இயக்கம் என கூறியதை நாம் எப்படி மறக்க முடியும்? அதோடு தனது கட்சி தொண்டர்களை வீடு வீடாக சென்று பாஜக மீது இருக்கும் சந்தேகத்தை போக்க வேண்டியது திமுகவினர் பொறுப்பு என முரசொலியில் எழுதியதை எப்படி மறக்க முடியும்? சில மாதம் முன்பு கூட டாஸ்மாக் தொடர்பான ரேட் வந்த போது 4 வருடமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத திரு ஸ்டாலின் உடனே கலந்து கொள்ள என்று கூறிவிட்டு பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து பேசினார். பின்பு அந்த ரெய்டு தொடர்பாக எந்தவித முன்னெடுப்பும் எடுக்கவில்லை பாஜக அரசு. எனவே திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்பது அப்பட்டமான நாடகம். மக்களை நம்ப வைத்து முட்டாளாக்குவது என்பது திமுகவின் டிஎன்ஏவில் உள்ளது. திமுக என்ற ஒரு கட்சியை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகத்தை மட்டுமே கொடுத்து உள்ளது திமுக. அன்றைய மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் மீது நடந்த துப்பாக்கி சூடு முதல் இன்றைக்கு நடக்கும் கொடூரம் வரை திமுக பேரூராட்சி சேர்மன் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்த சமூக ஆர்வலர் பழனிசாமி என்பவர் மீது திமுக சேர்மன் விபத்து போல சித்தரித்து கார் ஏற்றி படுகொலை செய்துள்ளார்.
திமுக பேரூராட்சி சேர்மன் முறைகேட்டில் ஈடுபட்டதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்த சமூக ஆர்வலர் பழனிசாமியை விபத்து போல சித்தரித்து திமுக சேர்மன் விநாயகா பழனிசாமி திட்டமிட்டு கார் ஏற்றி படுகொலை செய்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருக்கிறது.
இதனால்தான் நாம் தொடர்ந்து கூறி வருகிறோம், திமுக ஆட்சியில் இருப்பதால் எதுவும் செய்யலாம் என நினைத்து கொலை செய்யும் அளவிற்கு துணிச்சல் வருகிறது திமுக நபர்களுக்கு. இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சி தமிழக வரலாற்றில் நடந்து இருக்க வாய்ப்பே இல்லை. திமுக தலைமைக்கு தெரிந்தால் நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற அச்சம் சிறிதும் இல்லை திமுக நபர்களுக்கு. அந்த அளவில்தான் திமுகவின் கேடுகெட்ட ஆட்சி நடந்து வருகிறது. மக்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை அதிகரித்து கொண்டே செல்கிறது. தமிழ்நாட்டில் திமுகவினர் செய்யும் அராஜகத்தை கேள்வி கேட்டால் கொலை செய்யப்படுகின்றனர். கேள்வி கேட்ட நபர்கள் என்றால் சட்டம் ஒழுங்கு என்பது படு கேவலமான நிலையில் உள்ளது. இதெல்லாம் கேட்க வேண்டிய முதல்வர் கனவுலகில் வாழ்கிறார், மக்களை பற்றி அக்கறை இல்லாமல். சில தினம் முன்பு ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் விஜய் அவர்கள் போட்டி என்பது தவெகவிற்கும் திமுகவிற்கும் தான் என பேசினார். அது உண்மைதான் என நேற்றைய நிகழ்வுகள் உறுதிப்படுத்தின. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே லிப்ட் கொடுப்பது போல நடித்து பெண்ணை தாக்கி 3 சவரன் நகையை வழிபறி செய்துள்ளார் தவெக பிரமுகர். அதேபோல தவெக சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபு என்கிற நபரை அவரது வீட்டிற்கே சென்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளார் தவெக இணை செயலாளர் இளங்கோ என்ற நபர். இது கட்சி பதவி தொடர்பான பிரச்சினை என்று கூற படுகிறது. சாதாரண கட்சி பிரச்சனைக்கே கொலை மிரட்டல் விடும் இவர்கள் நாளை ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் எதுவும் செய்வார்கள், திமுகவில் இருக்கும் நபர்கள் போல. எனவே திமுகவிற்கும் தவெக கட்சிக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. மற்றுமொரு திராவிட கட்சிதான் நடிகர் விஜயின் தவெக. திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் திரு கே.எஸ். அழகிரி அவர்கள் அதிக இடங்களை கேட்போம் என்றும் ஆட்சியில் பங்கு பெறுவோம் என்றும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் பேசியுள்ளார். முன்பு கொடுத்ததைப் போல 63 இடங்கள் எல்லாம் இந்த முறை கண்டிப்பாக திமுக கொடுக்காது. இது திமுக கூட்டணியில் தேர்தல் நேரத்தில் குழப்பம் வர வாய்ப்புகள் அதிகம். அதிக இடம் இல்லை என்றால் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி நடிகர் விஜய் கட்சியை நோக்கி நகரலாம். இதுவரை நடிகர் விஜய் அவர்களும் காங்கிரஸ் கட்சியை பற்றியோ அதன் ஊழல்கள் பற்றியோ எதுவுமே பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜகவை கொள்கை எதிரி என்று கூறும் நடிகர் விஜய்க்கு பாஜகவின் மூத்த தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். அதில் கொள்கை எதிரி என்று கூறும் விஜய் தனது கொள்கை என்ன என்று கூறட்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாரதிய ஜனதா கொள்கை எதிரிங்கிறார். அவருக்கு உங்க கொள்கை என்ன சொல்லுங்க. இன்னி வர விஜய் அவர்கள் தவெகவோட கொள்கை என்னென்ன சொல்லியிருக்காரா? பிஜேபி எதுக்கிறதுன்னா நான் சொல்றேன், பிஜேபி நேஷனலிஸ்ட் பார்ட்டி. அப்ப நீங்க தேசிய விரோத கட்சியா?
நாமும் இதை பல முறை இந்த கேள்வி எழுப்பி உள்ளோம். நடிகர் விஜய் கட்சியின் கொள்ளை என்ன, கோட்பாடு என்ன? பாஜக கொள்கை எதிரி என்றால் அப்போது அவர்களின் அரசியல் செயல்பாடுகளை ஏற்றுக் கொள்கிறார விஜய்? திமுக அரசியல் எதிரி என்றால் அப்பொழுது திமுகவின் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறாரா? திமுகவின் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் ஏன் தனி கட்சி? திமுகவின் பி டீம் ஆகஸ்ட் இருப்பதற்கு பதில் நேரடியாக திமுகவில் போய் இணைந்து கொள்ளலாமே நடிகர் விஜய். இதற்கு தவெக சார்பில் யாருமே பதில் தர மாட்டார்கள் வழக்கம் போல. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.